யாருமோ இந்த உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை விட அதிகமாக எங்கங்க வாழ்வோம்? எங்க வாழ்வோம்? கபரு, அதுக்கு அடுத்து மறுமை. கபருங்கிறதும் ஒரு நீண்ட வாழ்க்கை. யாராலே அந்த வாழ்க்கையை சந்திக்காமல் நிச்சயமாக இருக்க முடியாது. வராயும் பர்சகுன் இலா யௌமி யுபஅஸூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த உலகத்தினுடைய அழிவு வரைக்கும், நாளை கியாமத்துக்கான எழுப்புதல் வரைக்கும் ஒரு மனிதன் ஒரு நீண்ட வாழ்க்கையை வாழப்போட ஒரு பர்சக் என்பது இங்கதான் இருக்கு, இந்த கபருக்குள்ள, இந்த கபருக்குள்ள. அதனாலதான் இது போன்ற கபர்ஸ்தானுகளுக்கு சஹாபாக்கள் எல்லாம் வந்தாங்கன்னா தாரை தாரையாக கண்ணீர் வடித்து அழுவாங்க. அங்கே உள்ளுக்குள்ளே என்ன நடக்கிறது என்பதை அல்லாஹ் தான் அறிஞ்சவனா, மனிதர்களால நமக்கு தெரியாது. சஹாபாக்கள் அந்த கபருடைய வேதனை நமக்கு வந்து விடுமோன்னு சொல்லி கண்ணீர் மல்க அழுகுவாங்க கபர்ஸ்தானுக்கு வந்தா. நமக்கு எல்லா வியாபார பேச்சு, உலக பேச்சு, குடும்ப சூழல்களை கொண்ட பேச்சு எல்லாம் இங்க வருது. அது மனித இயல்பாகவும் மாறி போய் நிக்குது. ஆனா சஹாபாக்களுக்கெல்லாம் இங்கே வந்தால் மௌத்தை பற்றிய நினைவுகளும் மறுமையை பற்றிய